அனைவருக்கும் வணக்கம். இந்த வீடியோவில் உச்சா நடிகர் இருக்கார்ல, உச்சா நடிகர் அதாங்க கேரியரோட உச்சாவில் வந்து உட்காந்துருக்கார்ல அந்த நடிகர் வந்து சொல்கிறாரு கமலை குறித்து. சில பேர்லாம் வந்து கேரியரெல்லாம் போனதுக்கப்புறம் அரசியலுக்கு வந்தாங்கன்னா அப்படி இல்லை, கேரியர் உச்சாவில் இருந்து வந்தேன் அப்படின்னு சொன்னது. அப்புறம் ரஜினிகாந்த் வந்து குறிப்பிடும்போது ரஜினிகாந்த் வந்து அரசியலுக்கு வரேன்னார், அப்புறம் வந்து வராமல் போயிட்டார். நான் அப்படி கிடையாது, நான் வந்து உச்சா நடிகை, நான் வந்து சொன்னது வந்து செஞ்சுட்டேன் பார்த்தீங்களா, அரசியலுக்கு வந்து வந்துட்டேன் பார்த்தீங்களா அப்படின்னு அந்த தற்பெருமை பிடிச்ச அந்த உச்சா நடிகர் இருக்கார்ல, அந்த உச்சா நடிகர் நேற்றுக்கு பிரேமலதா விஜயகாந்த் அசிங்கப்பட்டிருக்கார். காரி துப்பிட்டாங்க, மானக்கேடாக வந்து கேட்டிருக்காங்க ஒரு பக்கம். இன்னொரு பக்கம் இந்த குட்டி கதைக்கார விஜய் என்ன பண்ணியிருக்காருன்னா, அண்ணன் சீமானுடைய குட்டி கதையை காப்பி அடிச்சிருக்காரு. சொந்தமாக சிந்தனை அப்படிங்கிறது இல்லை, சொந்தமாக கற்பனை அப்படிங்கிறது இல்லை, எதுக்கு லாயக்கு இல்லை, சிங்க கதையை சொல்கிறேன்னு ஒரு கிறுக்கு கதமாக சிங்கத்துடைய கேரக்டரே வேறு, ஆண் சிங்கத்தோட கேரக்டரே வேறு, அதை கொண்டு வந்துட்டு நான் சிங்கக்குட்டி அப்படி இப்படின்னு சொல்லி உருட்டுனது. அப்புறம் அந்த சொன்னார்ல ஒரு கதை, அவிஞ்ச வித கதை, அதை அண்ணன் சீமான் சொன்ன கதை, அதை வந்து காப்பி அடிச்சு வச்சுருக்கான். இதெல்லாம் ஒரு பக்கம் இருக்குது. அண்ணன் சாட்டை திரும்ப நேற்றுக்கு வந்து ஒரு 4 காணொலி போட்டு மொத்தமாக கிழிச்சு விட்டு நடிகன் விஜயோடைய அரசியல் வாழ்க்கை முடிச்சு கட்டுறதுக்கு நம்ம சாட்டை துரைமுருகன் போதும் போல இருக்குது. அப்போது எப்படி எப்படிலாம் உச்சா நடிகன் வந்து உச்சா போய் அசிங்கப்பட்டார் அப்படிங்கிறத இந்த காணொலியில் வந்து விரிவாக பார்க்கலாம். அதுக்கு முன்னாடி நம்ம சேனலை வந்து லைக் பண்ணி சப்ஸ்கிரைப் பண்ணிடுங்க. முதல் பாயிண்ட்டு, அந்த ஆள் மேடையிலே விஜயகாந்தை பற்றி பெருமையாக பேசுகிறாரு பாருங்கள். இதெல்லாம் கால கொடுமை அப்படிங்கிற மாதிரி தான் இருக்குது. இவர் வந்து மதுரை மண்ணில் கால் வச்சாராமா, அப்போன்னே ஊருக்கு நினைவு வந்து யார் தெரியுமா, எம்ஜிஆர் தான் நினைவு வந்தாராம். அரசியலும் சரி சினிமாவிலும் சரி நம்மளுக்கு ரொம்ப பிடிச்சவர் யார், எம்ஜிஆர் தான். அப்படியே எம்ஜிஆருக்கு வந்து ஒரு பிட்டா போட்டோம், ஏன்டா வெக்கமாக இல்லை, இல்லை நடிகன் விஜய் உனக்கு வந்து வெக்கமாக இல்லை. இதே மாதிரி தான் இவன் சினிமாவுக்கு வரும்போது என்ன பண்ணுவான்னா, நான் வந்து எம்ஜிஆரோட ரசிகன் அப்படின்ட்டு அந்த எம்ஜிஆருடைய அந்த ரசிகர்லாம் தன்னை பார்க்க வரணும் அப்படின்னு சொல்லி ஒரு உருட்டிக்கிட்டு இருந்தான். அதே மாதிரி நான் வந்து ரஜினிகாந்தோட ரசிகன் அப்படின்னு சொல்லி ரஜினிகாந்த் ரசிகர்லாம் தன்னை பார்க்க வரணும்னு உருட்டிட்டு இருந்தான். அதுக்கப்புறம் அப்பயே விஜயகாந்தோட தம்பின்னு சொல்லிட்டு ஒரு ஒரு படத்துலையும் வந்து நான் விஜயகாந்தோட தம்பி, நான் வந்து ரஜினியோட ரசிகன், நான் வந்து எம்ஜிஆர் ரசிகன்னு சொல்லி எப்படி சினிமாவில் முன்னுக்கு வந்தானோ அதே தான், வேறு ஒன்றுமே இல்லை. இது எச்ச பொழப்பு, தனக்குன்னு ஒரு பாணி இல்லாமல் சரி அப்படியே வளர்ந்து வந்துட்டா, இவங்க பேரெல்லாம் சொல்லி வளர்ந்து வந்துட்டா, ரைட்டு. வளர்ந்து வந்ததுக்கப்புறம் அவங்களுக்கு ஏதாவது இவன் பண்ணியிருக்கானா, ஒன்றுமே பண்ணலை. நடிகர் ரஜினிகாந்த் குறித்து இந்த காக்கா கூட்டம் காக்கா அப்படின்னு சொல்லி அந்த கும்பல் இவனுடைய ரசிக கும்பலை வச்சு கேவலம் கேவலமாக கிண்டல் பண்ணி விட்றதான் இவனுடைய வேலை. ரஜினி தான் என் தலைவர், நான் தான் ரஜினி தான் ரசிகன்னு சொல்லி வந்தவன் ரஜினியை வந்து போட்டு கேவலம் கேவலமாக பேசினா. அதே மாதிரி தான் விஜயகாந்த் வந்து இப்போ சொல்கிறாருல அண்ணன் ஒன்னேன்ட்டு, அதுக்கு தான் பிரேமலதா வந்து கேட்குறாங்க பாருங்கள், காரி துப்புறாங்க பாருங்கள். அதாவது மதுரை அப்படின்னாலே இவனுக்கு விஜயகாந்த் தான் ஞாபகம் வராராம். என்னென்ன சொல்கிறான் பாருங்க. ஃபஸ்ட்டு விஜயகாந்தே தமிழ்நாட்டுக்காரர் கிடையாது, தமிழரே கிடையாது. சரி ரைட்டு விடுங்க. ஆனால் மதுரைனாலே விஜயகாந்த் தான் ஞாபகம் வருதா தான் பிரேமலதா விஜயகாந்த்னு சொல்கிறாங்க. வெக்கங்கெட்ட அப்படின்னு சொல்லிட்டு இவன் வந்து சின்ன வயசில் எப்படி நடிகன் விஜய் வளர்ந்துருக்கான் பாருங்கள். விஜயகாந்துடைய அந்த சின்ன வயசு ரோல் இருக்கு இல்லையா, அதாங்க ஒரு 10 வயசு 8 வயசு அப்படிங்கிற மாதிரிலாம் ரோல்லாம் வரும் இல்லையா, அதில் நடிகன் விஜய் தான் நடிக்க வச்சிருக்கார். யார் அவங்க அப்பா எஸ்எஸ்சி நடிக்க வச்சார். அப்போது விஜய்க்கு வந்து விஜயகாந்துக்கு வந்து சின்ன வயசு நடித்தவர் தான் நடிகன் விஜய் அப்படின்னு சொல்கிறாங்க. அடுத்து இவர் வந்து ஒரு தோல்வி நடிகர் இருந்தார். முதல் படம் வந்து பெருத்த தோல்வி. இதே வார்த்தையை பதிவு பண்ணியிருக்காங்க விஜய் பிரேமலதா விஜயகாந்த். அசிங்கப்படுத்திட்டாங்க. இந்த ஆள் வந்து தோல்வி நடிகனாக இருந்தால் முதல் படம் பற்று பிளாப்பு. அதுக்கப்புறம் வந்து அவங்க அப்பா விஜயகாந்தனை வந்து கேட்டார், இந்த மாதிரி படம் தோற்று போச்சு, நடிச்சு கொடுங்க விஜய் அப்படின்னு. அதுக்கப்புறம் வாழ்க்கை கொடுத்தது விஜய்க்கு வந்து வாழ்க்கை கொடுத்தே வந்து விஜயகாந்த் தான் அப்படின்னு சொல்லி காரி காரி துப்புறாங்க. எங்கள் வீடு பக்கத்தில் தான் இருப்பான், சின்ன பையன் மாதிரி இருப்பான், இவன் வந்து ஒன்றும் தேற மாட்டான் அப்படிங்கும்போது நாங்கள் தான் கொஞ்சம் எல்லாம் வளர்த்து விட்டோம் அப்படின்னு சொல்லி காரி காரி துப்புறாங்க. அவ்வளோதான் முடிஞ்சு, டோட்டல் டேமேஜ் ஆயிடுச்சு. சரி, நீ சொல்கிறாங்க இன்றைக்கி வந்து நொன்னை விஜய் நொன்னை விஜயகாந்த் அப்படின்னு சொல்லி சொல்கிறியே, ஏன் விஜய் அவர்களே, ஏன் வந்து விஜயகாந்த் வந்து கட்சி ஆரம்பிக்கும் போது அணில்களாக நீ இருந்து ஏன் ஜெயலலிதாக்கு ஏன் சப்போர்ட் போட்டால்? 2016 எலெக்ஷனில் இவன் அணிலாக வேலை செஞ்சிருக்காரு. விஜய் வந்து யாருக்கு? ஜெயலலிதாவுக்கு. அதே தேர்தல் தானே விஜயகாந்த் நிற்கிறாரு. உன்னை வளர்த்து விட்டது யார்? வளர்த்துட்டவங்க எல்லாத்துக்குமே முதுகில் தான் குத்துவீங்களா நடிகர் விஜய்? உங்களுக்கு வந்து ஒரு நேர்மையே இல்லையா? நீங்கள்லாம் வந்து இவன் அதாங்க, இவன் தானாக வளரவே கிடையாதுங்க. இவருக்குன்னு ஒரு சுயம்பு எதுவுமே கிடையாது. இப்போ எம்ஜிஆர் வளர்ந்தாருன்னா அவர் ஒரு கேட்டகரி, ரஜினி வளர்ந்தாருன்னா அவர் ஒரு கேட்டகரி, விஜயகாந்த் வளர்ந்தாருன்னா அவர் ஒரு கேட்டகரி, ஆக்ஷன் ஹீரோ அப்படி வந்து வருவாங்க. ஆனால் எந்த ஒரு திறமையும் இல்லாமல் தற்குறிப்பைய எல்லாத்தையும் ஃபாலோ பண்ணி ஃபாலோ பண்ணி தன்னை வளர்த்துக்கிட்டான் பாருங்க. அதே தான் இது நடக்குது. ஆனால் நம்பிக்கை அவ தன்னை வளர்த்து விட்டவங்களுக்கு துரோகம் செய்கிற ஒரே ஆள் இந்த விஜய் தான். இதே விஜயகாந்த் எடுத்துங்க, தன்னை வச்சு படம் எடுத்தார் எஸ்ஏசி அப்படிங்கிறதுக்காக, எஸ்ஏசி மயம் விஜய் அப்படிங்கிறதுக்காக செந்தூரபாண்டி நடித்து கொடுத்து இந்த ஆளை பிரபலப்படுத்தி விட்டாது. சரி, அதே மாதிரி இப்போ விஜயகாந்தோட மகன் 2 பேர் இருக்காங்க. அதில் ஒருத்தர் நடிச்சுக்கிட்டு இருக்கார்ல, அவருக்கு ஏதாவது ஒரு வாய்ப்பு கொடுக்க கேட்டிருக்காங்க. ஏதாவது ஒரு படத்தில் வந்து இது பண்ணுங்க, உங்களை வந்து எப்படி விஜயகாந்த் இது பண்ணாரோ அதே மாதிரி விஜயகாந்த் மகனை அறிமுகப்படுத்தி விடுங்க, ஏதாவது பண்ணி விடுங்க அப்படின்னு முடியாதுன்னு இருக்கான். இவ்வளோதாங்க. இப்படியெல்லாம் பண்ணிட்டு வெக்கமான சூடு சொரணா இல்லாமல் வெக்கமே இல்லாமல் அண்ணன் விஜயகாந்த் சொல்கிறியே விஜய், உங்களுக்கெல்லாம் வெக்கமாக இல்லை, சூடு சொரணை எதுவுமே இல்லை. அதே மாதிரி தான் அண்ணன் சீமானுக்கும் பண்ண துரோகம், பெருத்தர துரோகம். பல படங்களில் கத்தி படம்லாம் ரிலீஸ் ஆகான்னு சொன்னோன்னே கையெட்டி வேடிக்கை நின்னான். அப்போ எல்லாம் வந்து நின்னது அண்ணன் seeman அவர்கள் தான். அதுக்கப்புறம் எத்தனை பிரச்சனையில் நின்னார். இப்போ வந்துட்டு seeman ஒழிக seeman ஒழிகன்னு தற்கொலை பசங்க வந்து கோஷம் போட்டிருக்கானுங்க. நீ சிங்க கதையை வந்து சொல்லிட்டு போயிட்டுருக்க. அதில் அந்த சீமானை சொன்ன குட்டி கதை இது, சீமான 4-5 வருஷத்துக்கு முன்னாடியே சொன்ன கதை, அந்த கதையை தூக்கிட்டு வந்துட்டா. ஒரு எழுத்து கூட மாறல. அண்ணன் என்ன கதை சொல்லிப்பார் அப்படின்னா, ஒரு நாட்டில் ஒரு மன்னர் வந்து இருந்தார். அவருக்கு அதுக்கப்புறம் வாரிசு வந்து தேவைப்பட்டுச்சு. அதனால் வந்து அங்கே ஊர் மக்கள்லாம் வந்து கூப்பிட்டு இந்த மாதிரி ஒரு விதையை கொடுத்து நீங்கள் அப்போ வளங்க, ஒரு குறிப்பிட்ட நாள் சென்று வாங்க, எந்த செடியை வந்து பார்த்துட்டு நான் வந்து யார் அதிகமாக வளர்த்துருக்காங்களோ அவங்களுக்கு நான் வந்து மன்னர் பதவி அந்த மாதிரி தர்றேன், ஏன்னா வாரிசு இல்லைல்ல வாரிசு அப்படிங்கிற மாதிரி சொல்லியிருக்காங்க. உடனே வளர்த்து வந்தோடனே ஒருத்தனுக்கு மட்டும் வளரவே இல்லை. ஏன்னான்னு பார்த்தா இவர் கொடுத்த விதை வந்து அவிச்ச விதை, மன்னர் கொடுத்த வந்து அவிச்ச விதை, மற்றவங்கெல்லாம் வந்து திருட்டு விதை அப்படின்னா வளரவே இல்லை. அப்போ விதையை மாற்றிட்டு விதையை மாற்றிருக்காங்க, வளர்த்துருக்காங்க அப்படிங்கிற அந்த கான்செப்டில் அண்ணன் வந்து கதையை சொல்லியிருப்பார். ஏன் சொல்கிறார் அப்படின்னா, உண்மை நேர்மை தான் வந்து முக்கியம், அதை விட்டு ஏமாத்திரலாம் அப்படின்னு சொல்லி நினைக்கிறவன் வந்து அரசியலுக்கு வந்து ஆக மாட்டான் அப்படிங்கிறத அந்த லைன் ஒன் லைன் வந்து சொல்லியிருப்பார். அதே கதையை கொண்டு வந்து ஒரு எழுத்து மாறாமல் அப்படியே பிடிச்சிருக்காங்க. அதாவது மன்னர் இருந்தாராம், தளபதி 10 பேர் தேவைப்படுச்சான், அவள் விதையை கொடுத்தாராம், அவள் விதையை வந்து போட்டாங்களா, ஒருத்தர் மட்டும் இல்லையா, நீ தான் என் தளபதின்னு கட்டி பிடிச்சி அதே டிட்டோ சேம் அண்ணன் சொன்ன என்ன கதையை அதே காப்பி அடிச்சுக்க. ஒரு காப்பி கேட் விஜய் seeman சொன்னதான் காப்பி அடிப்பியா? உனக்கு சொந்தமாக மூளை எதுவுமே இல்லையா? எந்த மூளையும் இல்லை, ஒன்றும் இல்லை. நீ எல்லாம் எதுக்கு அரசியலுக்கு வந்த? அப்படியே காப்பிங்க, காப்பி கேட்டு தான் விஜய். காப்பி குட்டி கதைக்காரா, குட்டி கதையை கூட காப்பி அடிச்சு தான் போட்டு விட்டுருக்கிறியா?
எழுதி கொடுத்தது யாரா அவனுக்கு இந்த கதையை? ஆனால் seeman பேசின கதையை காப்பி அடித்து குட்டி கதைக்காரன் குட்டி கதையை கூட காப்பி அடிச்சிருக்காரு இந்த நடிகன் விஜயை குட்டி கதை சொல்கிறேன் அப்படின்னு சொல்லி நம்ம இவர் சொல்லுவார். ரஜினிகாந்த் தான் அந்த ஃபேமஸாக வந்து குட்டி கதைகளை வந்து சொல்லிக்கிட்டே இருப்பார். அவர் சொல்கிற குட்டி கதைகளையாவது ஒரு லாஜிக் பாயிண்ட்ஸ் இருக்கும். இவர் சொல்கிறதுல ஒரு இலவும் இருக்காதுன்னு வைங்களேன். இந்த சிங்க கதையெல்லாம் சொன்னார்ல, ஏதாவது ஒரு லாஜிக் இருக்கா? சிங்கமே யார்? ஆண் சிங்கம் தான் வந்து பார்த்தீங்கன்னா தூங்கிட்டு இருக்குமா, அது வேலையை வந்து இனப்பெருக்க மாட்டாதானா? பெண் சிங்கம் தான் வேட்டையாட போகுமா? அப்போது ஆனால் வந்து தன்னை விட பெரிய மிருகம் தான் சிங்கம் வேட்டையாடுங்கிற, சின்ன சின்ன மிருகத்தை கூட வேட்டையாடுமா அது? இது சிங்கம் போட்டு கிழிக்கிறாங்க. புலி தாண்டா தனிச்சு நித்தி, புலி தான் வந்து காட்டுக்கு அப்படியே சிங்கம் காட்டுக்கு ராஜான்னு சொல்லுவாங்க. ஆனால் புலி தான் வந்து ஒரு கர்வமான மிருகம், புலி தான் தனித்துவமான மிருகம், புலி தான் வந்து அந்த செத்து போன இதெல்லாம் வந்து சாப்பிடாது, புலி தான் தனிச்சு நிற்கும், புலி சிங்கத்தை போட்டு பொழந்து விட்டுரும் அப்படின்னு சொல்லி தான் உண்மை வரலாறு இருக்குது. புலி தாண்டா, நாங்கள் புலிகள்ரா, நாங்கள் சும்மா புலியை வந்து கொண்டு வரல, காலங்காலமாக இருக்குது. நம்மளுடைய சோழர்கள் வந்து புலி சின்னத்தை வந்து வச்சுருந்தாங்க. அதுக்கப்புறம் வந்து பார்த்திங்கன்னா நம்ம தலைவர் வந்து வச்சுருந்தார். இது அப்புறம் நாங்கள் வச்சுருக்கோம் அப்படின்னா இது வந்து வரலாற்று அடையாள சின்னம். தமிழர்களுக்காக வந்த சின்னம் வந்து யார்? புலி சின்னம். ஆனால் அந்த சிங்க சின்னம் யார்? தமிழர்களை அழிச்சு கொன்ன இந்த கொல்ட்டி கும்பலோட சின்னம். இன்னும் சொல்ல போனால் பன்னிக்கொடியை வந்து பார்த்திங்கன்னா பன்னியை வந்து வச்சுருப்பாங்க இந்த விஜயநகர பேரரசு. அப்போ நீங்கள் புரிஞ்சுக்கணும், பன்னியை வச்சுருக்க விஜயநகர பேரரசு, அந்த சிங்கத்தை வச்சுருக்கிறது யார்? அந்த சிங்களவர்கள். அப்போ இவன் சிங்களவர்கள் கைக்கூலி சொல்லிருக்காங்களா? கரெக்டாக வருதா? புரிஞ்சுக்குங்க மக்களே. நடிகன் விஜய் யாருடைய கைக்கூலினா சிங்கங்களோட கைக்கூலியா, அதான் அந்த சிங்களவர்களோட கைக்கூலி அப்படிங்கிறது நல்லா தெரியுதா? அப்படியே இருந்தாலும் வந்து கட்சி ஆரம்பித்தோடனே அங்கேருந்து ராஜபட்ச மாயன் வாழ்த்துக்கள் நடிகன் விஜய், நீங்கள் போய் நொட்டுங்க அரசியலில் நொட்டுவார் இவர் அப்படிங்கிற மாதிரி தான் இருக்குது. அப்போது புரிஞ்சுக்குங்க. குட்டி கதையும் காப்பி அடிச்சிட்டான். இப்படியெல்லாம் இருந்தாலும் வந்து பண்ணிக்கிட்டே இருக்கக்குள்ள சாட்டை துரைமுருகன் நேற்றுக்கு 4 வீடியோ அங்கே மொரட்டு சம்பவம். நடிகன் விஜய் நின்னா வந்து ஒரு வீடியோ போட்டு பொழக்கணும் அந்த கட்சிக்காரனுங்க குடிகாரனுங்க, அதை பற்றி ஒரு வீடியோ. அந்த கட்சிக்காரனுங்க வந்து அந்த தார்ப்பா இந்த க்ரீன் மேட்டு போட்டிருக்காங்க போல இருக்குது. அந்த க்ரீன் மேட்டெல்லாம் போட்டு பொழந்து அதை எடுத்து அவங்க தலையில் போட்டுக்கிட்டு எல்லா விஷயத்தையும் ஒட்டு மொத்தமாக நடிகர் விஜய் பேச்சிருந்து ஆரம்பித்து எல்லாத்தையும் தோளூர் சூட்டாப்பில். அதாவது மொத்தமாக விஜயை வந்து முடிக்க சீமானை பேசணுங்கிற அவசியமே இல்லை. சாட்டை துரைமுருகன் வீடியோ போட்டு பேசினாலே மொத்தமாக வந்து நடிகர் விஜய் முடிச்சு விட்ருவாங்க போல இருக்கு நடிகர் விஜய். அதுவும் டான் டான் டான்னு பார்த்தீங்கன்னா 2 மணி நேரத்துக்கு ஒரு வீடியோ. நடிகர் விஜய் எவ்வளோ நிமிஷம் பேச? 30 நிமிஷம். சாட்டை எவ்வளோ நிமிஷம் பேசினார்? கிட்டத்தட்ட 2 மணி நேரம் 1.5 மணி நேரம் பேசியிருப்பான்னு வச்சுக்கோங்களேன். 20 20 1 மணி நேரத்துக்கு நெருங்கி பேசியிருப்பார். புரியுதா? மொத்தமாக வந்து முடிச்சு விட்டாரு. அணிலே அணிலே ஓரம் போய் விளாட அணிலே, நீ யாருன்னு எங்களுக்கு தெரிஞ்சிருச்சு அணிலே, நீ வந்து ஒரு தற்குறி அணிலே, ஒன்று மரத்தில் ஏறு இல்லை போஸ்ட் கம்பத்தில் ஏறு அணிலே, எங்ககிட்ட வந்து வாலாட்டாத அணிலே அப்படின்னு சொல்லிட்டு இந்த காணொலியை முடிச்சுக்கலாம். இது குறித்து உங்களுடைய கருத்துக்களை சொல்லுங்கள். நன்றி, வணக்கம்.